Hi friends, இப்போ வந்து தேங்காய் வந்து ஒரு பாதி தேங்காய் எடுத்து இதோட வந்து சோம்பு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து இதை நல்லா அரைச்சி பால் புழிஞ்சு வச்சுப்போம். இது வந்து கோலா மீன் வறுவலுக்காக இதை நான் செய்கிறேன். இப்போ வந்து கோலா மீன் வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறோம். மீனில் வந்து நல்லா வந்து ஏறுற அளவுக்கு நம்ம வந்து உப்பு கலந்து விட்டுறோம். இதோட வந்து இப்போ 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூளையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுறோம். இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து கலந்து விட்டுங்க. இப்போ தேங்காய் அரைச்சி பால் புழிஞ்சு வச்சுக்கிறேன். இப்போ இதில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுறோம். தேங்காயை நல்லா பால் புழிஞ்சு நல்லா எடுத்து வச்சுருக்கேன். வடிகட்டணுங்கிற அவசியம் கிடையாது. வடிகட்டுறதா இருந்தாலும் வடிகட்டிங்க. நான் கையாலே இப்படி இருத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இதோட சேர்த்துட்றேன். இது வந்து திக்கு பால், முதல் பால் மட்டும் எடுத்திருக்கேன். தண்ணி பால்லாம் நான் எடுக்கலை. வந்து என்ன மீன் ஃப்ரையில் வந்து நம்ம ரொம்ப தண்ணி விட முடியாது. அதனால் வந்து கையாலேயே புழிஞ்சு இந்த முதல் பாலை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன் நான். இது அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம ஃப்ரை பண்ணிப்போம். இந்த மாதிரி நீங்கள் மீன் ஃப்ரை பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ மீன் வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் கொஞ்சம் வந்து தாராளமாக விட்டுங்க. இப்போ வந்து ஒவ்வொன்றா மீன் எடுத்து வச்சுப்போம். மீன் எடுத்து எல்லா மீனையும் நம்ம வச்சுட்டு சுற்றி நிறைய கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த கோலா மீன் வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வரும். ஏன்னா நம்ம இதில் வந்து தேங்காய் பாலும் புழிஞ்சிட்ருக்கோம். இந்த டேஸ்ட்டுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெயிலையும் விட்டு ஃப்ரை பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா மீன் தோசைக்கல்லில் வச்சுட்டு இதை சுற்றி கொஞ்சம் விட்டுங்க. எண்ணெய் விட்டு ஒரு 2-3 நிமிஷம் கழித்து ஒன்று ஒன்றா நம்ம பரட்டி போட்டுக்கலாம். இது ஒரு பகுதி நல்லா வெந்து வரட்டும். இந்த கோலா மீனாவே நம்ம வந்து இந்த ஒரு சீசனில் தான் நமக்கு கிடைக்கும். இது வந்து நீங்கள் வந்து வாங்கி அங்கேயே உரித்து கொடுக்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே உள்ள தோலை வந்து உரித்து கொடுத்துருவாங்க. இது உரித்து செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து சில பேர் சொல்கிறாங்க இது வந்து அலர்ஜின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நீங்கள் தோலை வந்து உரிச்சிட்டு நீங்கள் சமைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மீனை வறுக்கிறதுக்கு வந்து நம்ம பால் புழிஞ்சி இதில் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். அதேமாதிரி குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் வந்து பாலை வந்து நல்லா புழிஞ்சிக்கிட்டு அதிலே வந்து புளியை நல்லா ஊற வச்சு குழம்பு வந்து கரைச்சிக்கலாம். அந்த முதல் பாலை வந்து லாஸ்ட்டில் இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எப்போதுமே சேர்த்துக்கலாம். இதை வறுக்கிறதுக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி பாலை நீங்கள் ஊற வைக்கலைன்னா மீன் மசாலாலாம் பிசைஞ்சிட்டு இறக்க போகிற மீனை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிற டயத்தில் கொஞ்சம் தேங்காய் பாலை விட்டிங்கன்னா அந்த கல் மேலேயே தோசை கல் மேலேயே மீன் மேலேயே விட்டிங்கனாவே அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து மீனெல்லாம் வந்து நல்லா ஃப்ரை ஆகி நல்லா கொஞ்சம் கலர் மாறி வந்துடுச்சு. இப்போ இதெல்லாம் எடுத்து நான் வந்து தட்டுக்கு மாற்றிடுறேன். மாற்றிட்டு நம்ம மற்ற மீனையும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதை எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு எண்ணெய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் வந்து இந்த தேங்காய் பால்லேயும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதுவே உங்களுக்கு வந்து எண்ணெய் விடும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுங்க. இப்போ மீனை எடுத்து வச்சுட்டு மீதம் உள்ள மீனையும் நம்ம வந்து போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த டயத்தில் சீசனில் மட்டும்தான் கிடைக்கிது. நீங்கள் வாங்கும்போது அங்கேயே கடையிலே உரித்து கொடுங்கனாவே உங்களுக்கு வந்து அந்த தோலெல்லாம் உரித்து கொடுப்பாங்க. இப்போ வந்து மற்றதையும் போட்டுடுறேன். போட்டுட்டு எண்ணெய் விட்டுட்டு இதுவும் ஃப்ரை ஆன பிறகு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.